We lost the battle, not the war அப்படின்னு Shreyas Iyer குவாலிஃபயர் ஒன் முடிஞ்சதுமே சொல்லியிருந்தாரு. அதுக்கு ஏத்த மாதிரியே நேற்றைய பர்ஃபார்மன்ஸ் அவர் மட்டுமே இல்லாம அவரோட டீமும் கொடுத்திருக்காங்கன்னு சொல்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா ஒரு வழியாக ஃபைனல்ஸ்குள்ள போயிருக்காங்க. அதாவது பதினோரு வருஷத்துக்கு அப்புறமாக ஃபைனல்ஸ்குள்ள பஞ்சாப் கிங்ஸ் வந்திருக்காங்க. அவங்களுக்கு எகேன்ஸ்டா ஒன்பது வருஷங்களுக்கு அப்புறமாக வந்திருக்க ஆர்சிபி. ஆக கப்பே இல்லாத ஏதோ ஒரு டீமுக்கு இந்த முறை ஐபிஎல் கப் சொந்தமாக போகுது. அது யாருங்கிற வார் நாளை நடைபெற உள்ளது. தொடர்ச்சியாக இரண்டு முறை ஃபைனல்ஸுக்கு வெவ்வேறு டீமை கூட்டிட்டு வந்த கேப்டன் அப்படிங்கிற சாதனை ஸ்ரேயஸ் ஐயரோட பேர்ல இருக்கு. அதே மாதிரி மூன்று வெவ்வேறு டீம்களை ஃபைனல்ஸ் கூட்டிட்டு வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல டெல்லி கேபிட்டல்ஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கே கே ஆர் சாம்பியன்ஸாக, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பஞ்சாப் கிங்ஸ் இப்படின்ட்டு மக்கள் விரும்பும் கேப்டனாக, மக்களின் கேப்டனாக சும்மா அப்படியே ஜொலித்து கொண்டிருக்கின்றார் Shreyas Iyer. நேற்றைய போட்டியில Shreyas Iyer மட்டுமே தனியா நின்று ஜெயிச்ச மாதிரி தான் எல்லாருக்குமே தெரியும். ஆனா ஜாஷ் இங்கிலீஷோட அந்த ஒரு சின்ன கேமியோ எவ்வளவு முக்கியமானது அப்படிங்கிறது நிறைய பேரால புரிஞ்சுக்க முடியாத ஒன்றாக இருக்கும். காரணம், அவர் டேக் ஆன் பண்ணது பும்ராவை. பும்ராவோட முதல் ஓவர்லேயே இருபது ரன்கள் எடுத்துட்டதுனால அவங்களோட பிரைம் போலரை அட்டாக் பண்ணதுக்கு அப்புறமாக என்ன பண்றதுன்னு தெரியாம போற மும்பை இந்தியன்ஸ் மண்ணை கவுறாங்க. எல்லாத்தையும் விட ரொம்பவுமே முக்கியமா பும்ரா போட்ட அந்த யோக்கரை ஷார்ட் தேர்ட் மேன் மற்றும் விக்கெட் கீப்பருக்கு நடுவுல அழகா கைட் பண்ணி பவுண்டரியா அனுப்பணும் போதே தெரிஞ்சிருச்சு இவரு வேற மாதிரியான ஒரு பிளேயர் அப்படின்ட்டு. ஆக ரவுடி Iyer கப்ப தூக்க போறாரா, இல்லைன்னா விராட் கோலியின் இந்த சகாப்தம் கப்போடையே முடிவடைய போகுதா அப்படிங்கிறதெல்லாம் நாளைக்கு தெரிய வரும். தொடர்ந்து தமிழகமோட எப்பவுமே இணைந்து.